Hari Nadar, ஒருங்கிணைப்பாளர், பனங்காட்டுப்படை கட்சி. இன்றைய தினத்தந்தி நாளிதழில் கடலூர் வடமேற்கு மாவட்டத்தின் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சார்பாக அங்குள்ள மாவட்ட நிர்வாகிகள் நடிகர் கமலஹாசன் அவர்களை வரவேற்கும் விதமாக ஒரு விளம்பரத்தை பதிவிட்டுள்ளார்கள். அந்த விளம்பரத்தில் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தும் வகையில் நடிகர் கமலஹாசன் அவர்களை வாழும் காமராஜர் அவர்களே வருக என அந்த விளம்பர பதிவு இருந்தது. இந்த நேரத்தில் எங்கள் பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பிலும் ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பிலும் இந்த கொடுஞ்செயலை செய்த மக்கள் நீதி மய்யம் கட்சியினரை வன்மையாக கண்டிக்கிறோம். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் அனைத்து மக்களும் கல்வி பயில வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு மதிய உணவு திட்டத்தையும் மாணவ மாணவிகளுக்கு உடைகளையும் வழங்கி கல்வியை கொண்டு வந்த ஒரு மகத்தான மாமனிதர். பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் ஆற்றிய பணிகளை சொல்லி மாளாது. அவர் போன்ற ஒரு பொற்கால ஆட்சியை இதுவரை உலகத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவனாலும் தர இயலவில்லை என்பதுதான் வரலாற்று உண்மை. அப்படி இருக்கும் பட்சத்தில் பிக் பாஸ் என்ற தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் அனைவருக்கும் காமத்தை தூண்டும் வகையில் அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நடிகர் கமலஹாசன் அவர்களோடு பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை ஒப்பிட்டு வாழும் பெருந்தலைவரே என்று, வாழும் காமராஜரே என்று கூறுவது எந்த வகையில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை நாங்கள் எல்லாம் தெய்வமாக வழிபட்டுக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இது போன்ற செயல்கள் ஒருபோதும் எங்களால் ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்பதை அழுத்தம் திருத்தமாக கூற கடமைப்படுகிறேன். எனவே இதுபோன்ற கொடிய செயலில் ஈடுபட்ட அந்த மக்கள் நீதி மய்ய கட்சி நிர்வாகிகள் மீது தமிழக காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அதேபோல மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவராகிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் உடனடியாக இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்தி இதற்கு உடனடியாக மன்னிப்பு கேட்டு மறுப்பு இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். நடிகர் கமலஹாசன் அவர்கள் அவர்கள் கட்சியின் நிர்வாகிகள் செய்தது மிகப்பெரிய தவறு. பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் கால் தூசிக்கு நான் பெறமாட்டேன், அப்படி இருக்கும் பட்சத்தில் என்னை அவருடன் ஒப்பிடுவது தவறு என்று நடிகர் கமலஹாசன் அவர்கள் உடனடியாக அறிக்கை வெளியிட வேண்டும். இல்லை என்றால் இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக களமிறங்கக்கூடிய எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, எங்கள் பனங்காட்டுப்படை கட்சியினரும் சரி, ஒட்டுமொத்த நாடார் சமூகமும் அவர்கள் பிரச்சாரத்திற்கு எங்கள் ஊர் பகுதிக்குள் வரவிடாமல் செய்வதற்குள்ள அனைத்து வேலைகளையும் நாங்கள் செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபட கூறிக்கொள்கிறேன். எனவே தமிழக காவல்துறை இதுபோன்ற குற்ற சம்பவங்களில் ஈடுபடக்கூடிய அனைவர் மீதும் வழக்கு பதிய வேண்டும். அதேபோல இனி வரக்கூடிய காலங்களில் அது யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் பிறந்த நாடார் சமுதாயத்தை சார்ந்த எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் சரி, பெருந்தலைவர் காமராஜரோடு யாரையும் ஒப்பிட்டு கூறுவதற்கு எவருக்கும் அருகதை கிடையாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இனி வரும் காலங்களில் இதுபோன்று எந்த ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் செய்தால் அவர்களுக்கு உரிய தண்டனையை நாங்கள் எங்கள் பனங்காட்டுப்படை கட்சியின் சார்பில் வழங்குவோம் என்பதையும் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.